ஏன் வந்துட்டா பண்ணமுன்னு எடுக்க ஆளை காணலையேன்னு வருது. அதான் ஆளை காணலையே.
ஆளை காணுமே.
ம்.
காது தேடுங்களா என்னத்தா?
வந்துட்டோம்ல. ஆமா, இப்போ வந்தோடனே சாப்பிட்டாச்சாப்பா?
ம்.
சாப்பிட்டாச்சா இப்போ வந்தோடனே?
நம்மளே வந்தோம்ல. வந்து காலைல எவ்வளோ நேரமா இருந்தோம்?
நான் வரேன்னு இப்போ மணி எத்தனை?
மணி என்ன?
மணி 1 தான்ப்பா ஆகுது. அதுக்குள்ள கொடை முடிஞ்சிட்டுங்காங்க. நான் 1 மணிக்கு தான் ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன்.
எல்லாம் முடிஞ்சு அப்படி பாருங்களே, பார்க்கலையோ?
நேற்று நைட்டு போய் கும்பிட்டு இன்னைக்கு போல.
பேராண்டிங்களா யார் கடைக்கு
மாங்காய்
தக்காளி வெட்டல ஐயா.
ஆமா, நீங்க போய்
கழுவி கொடுத்துட்டு தக்காளி வந்து வெட்டணும். மாங்காய் இல்லை.
நீங்க இவ்வளவு தூரம் படிச்சு மார்க் வாங்கிறது பெரிய விஷயம்.
சும்மா சவுண்ட்ல விட்டுட்டு இருக்கு, அப்படியே உட்காரு கொஞ்ச நேரம்.
ஏன்னா இங்கிலீஷ் மீடியம்
இங்கிலீஷ் மீடியமா?
தமிழ்.
அப்படி கத்திக்கிட்டு இருக்க?
தமிழ் மீடியம் தான். இங்கிலீஷ் மீடியத்துல ஒரு இடத்துல பெரிய விஷயம் பாப்பா.
பயப்படாம
தமிழ் மீடியம் இப்ப நானும் கூட எடுத்துருப்பாங்க. தாண்டல இங்கிலீஷ் மீடியத்துல எனக்கு இப்பதான் தெரியும்.
நீ தமிழ் மீடியம் தானமா? தமிழ் மீடியத்துல மார்க் பேசாத.
அது தயிர் இருந்தா குழம்பே வைக்காமா.
தாங்க முடியல, கசப்பா இருக்கு.
தயிர் இருந்தா தயிர்.
வத்தல் பொடி வந்து நல்ல பொடியா இருக்கும்.
சக்தி பொடி.
போட்டோம்னா தீந்துரும்.
பொன்னாரம்.
நிக்கிறேன். என்னது ஆலாங்குளத்துக்கு மேல கிழக்க.
இல்லையே.
பொன்னான ஓடி தான் போவான், இவ்வளோ ஓடி தான் போவான்.
தெரியுமாம்மா?
சரி சொல்லுவேன், போயிட்டு வரேன் சொல்றாங்க.
ஆ, போயிட்டு வந்தா போயிட்டு.
போயிட்டு.
டவரே கிடைக்காது.
ஏட்டி சோறு எல்லாத்தையும் எடுத்து போய்.
அவனுக்கு எதுக்கும் தெரியல.
யாருக்கு?
சுள்ளுன்னு பிடிக்குங்க. தேய்ச்சிட்டு இன்னும் நெளிஞ்சிட்டு வர போகிறான்.
எப்பா சரியா வரும்பா உடனே?
எனக்கே வலிக்க தான் செஞ்சு போட்டேன், கேட்டீங்களா?
கேட்டுச்சா? உடனே கேட்டுரும்.
ம். இப்போ எனக்கு தொண்டையில் பிடிக்கும் இந்த தைலத்தை போட்டா. எனக்கு தொண்டையில் பயங்கரமாக பிடிச்சிது.
ஆனா அந்த எரிச்சல் தான் டக்குன்னு சரியாகும்.
ஆமாம், அந்த காந்த.
சாமி ஆடுங்க தாத்தா.
சாமி ஆடணுமா? அப்போ வேட்டி எடுத்துக்கிட்டு ஆடுறேன். எனக்கு காப்பி கிடைக்கும்னு நினச்சேனே.
இப்ப சித்தி சூடு பண்ணி கொண்டு வரா காப்பி.
இந்த உருளி பானை வேணுமா?
உஷா, சில்வர் வேணுமா பித்தளை வேணுமா?
பித்தளை. சில்வர்னா பிடிக்கும். பித்தளை அண்ணா இருக்கப்பா. அடி என்ன சட்டி? இன்னொரு இந்த இது சட்டி மாதிரி இருக்கும்ல, அது என்ன சட்டி?
இந்த கேக்கா.
சரி, அது ஏதாவது ஒன்று எடுப்பா.
இது
இருக்கு என்ன நல்லா இல்ல?
ஏட்டி என்ன போன்
நான் தான் சொல்லணும்.
நானும் காபி குடிக்க.
ஏன்?
ஒரு 200 ரூபா செலவுக்கு வச்சு அவங்க அப்பா
காணிக்கைக்கு எடுத்து.
ஏன் காணிக்கப்படுறதுக்கு வச்சுக்கிட்டு அருணப்பா.
உனக்கு என்ன தெரியும்?
மஞ்சள் கலர்ல மூடி போட்டிருக்காங்களா?
இவனை நம்பி வந்துடாதியா.
யார?
உண்டும்.
பிடிச்சிருக்கு.
செவுத்த விட்ட
அங்க அங்க இருக்கா டிவி முன்னாடி.
சரி, நாங்க தண்ணி அடிக்க கூட நாய் போடாத.
கப்பலை வச்சு ரொம்ப தாண்டி அங்க வர அவளை.
ஒரு வட்டம் தண்ணியில எங்க ஒண்ணுக்கு போய் போட்டிருக்க பாத்தியா?
அங்க பாரு பின்னாடி.
சரி, கடமையோட ஊத்துறோம்.
ஆமா.
சொடலைக்கு ஆடுவாவுல இருக்கும்.
நகலுதானவள எல்லாரும்.
ஆ,
நகலுதானவள எல்லாரும்.
என் தாயான பாதாள கண்டி அம்மா.
ஆ, பாதாள கண்டி அம்மா.
என் தில்லையிலே விருந்தான செல்லப்பிள்ளை சுடலை.
ஆ, செல்லப்பிள்ளை சுடலை.
அப்பனை எதிர்பார்த்திருந்த நாயகியால் பேச்சியோடு.
ஆ, பேச்சு பிரம்மகுல சக்தியோடு.
என் பாதாள கண்டியோடு.
ஆமா.
ஆக்கு வரம் அரிக்கு வரம் அதிக கோடி வரங்களை வாங்கி.
ஆ, அதே கோடி வரத்தையும் வாங்கி.
என் கருத்தபாண்டி சுடலை மாடல்.
கருத்தபாண்டி மாயாண்டி சுடலை மாடல்.
எந்த நாட்டுக்கு வருகிறான் இந்த மாயாண்டி சுடலை?
மாயாண்டி சுடலை எந்த நாட்டுக்கு வருகிறான்?
ஆரை மலையாளம் கோடும் ஆதிச்சநல்லூர் நகரம்.
ஆதிச்சநல்லூர் நல்லகரம்.
ஆதிச்சங்கரல்லூரிலே ஆடுகிறாள் அம்மையான பகவதி.
தாயான பகவதி.
கொட்டாரக்கரையிலே குடியிருக்கிறாள் குமரி பகவதி.
குமரி பகவதியார்.
ஆமா, வாரம் ஒரு திருவிழா, வருஷம் ஒரு தேரோட்டம்.
வருஷம் ஒரு தேரோட்டம்.
என் அப்பனானவன் அந்த அம்மையின் வாசலிலே வந்து
தாயா
கோபுரத்தை சாய்க்க கொடிமர
அப்ப நம்ம இருந்தாலும் நம்மளுக்கு
ஆராளி ஓட்டு மாட்டார்.
பாண்டி சுடல என்ன எண்ணுகிறார்?
நம்ம அம்மா நேர்ல நீ போயிடணும்.
இன்னைக்கு தாயார் நேர்ல தான் போய் என்ன யாருன்னு கூப்பிட்டு கேட்க வேண்டியது.
கூப்பிட்டு நம்ம தாய் பார்க்காம போய் மேய்ச்சிட்டியா?
ஆமா. அப்ப மிதிச்சுட்டேன்.
அதானே பார்த்தேன்.
என்ன தாயி யார்ட்டையும்
தாய் குறை. ஊர்ல எல்லாம் இருக்க, அங்க எப்படி வருவா தாயி?
நினைச்சாதான் எங்க வேணாலும் வருவாங்க.
வருவா, ஆத்தா வருவா.
மனம் தானே.
சரி சரி சரி.
எந்த சுடல மாட பாண்டி
என் தருவையில் அமர்ந்து கொண்டிருக்கிறானே தருவை ஊர்ல.
அந்த தருவை நன்னகரத்துல அமர்ந்து இருக்காரே.
என் கருத்த பாணி பாலகன் உடல்
தாயான பகவதி காது கள்ளனா இருக்குமா, திருடனா இருக்குமா, என்ன செய்ய?
திருடனாக இருக்குமா? என்ற ஆங்கார கோபத்தோடு பகவதியாக கருத்தப்பாணி சுடர ஒரு 5 வயது போல.
சின்னஞ்சிறு பிள்ளை மாதிரி, அறியாம பிள்ளை மாதிரி,
பச்சை பிள்ளை மாதிரி அழகரவா தட்டுவாரே எங்கிருந்து எங்கே வந்தாய்? ஊரார் என்ன, பேரார் என்ன, பெயரார் என்ன, உன்னுடைய விருப்பம் என்ன, வளர்ப்பம் என்ன? யாருல நீ சாமத்துல வந்து கதவை தட்டி இருக்க பொடி பயல?
யாரு யாரு உண்டா? ஜாமம் போல
மாயாண்டி கருத்த பாண்டி பயப்படுவானா?
அப்படியே தலை கவுந்துக்கிட்டே நிக்க கிடையாது.
வளப்பாருக்கு பிள்ளையா உன் வாசலுக்கு வந்திருக்க.
வளப்பாருக்கு பிள்ளையாக உன் வாசல் நாடி வந்திருக்க எனது தாயே.
மனம் இருந்தா வச்சுக்கோ,
மனம் இல்லைன்னு வச்சுக்க.
வெளியில போன்னு சொல்லிடுமா? நான் உடனே அப்படியா சொல்லுவாளா தாய்? சொல்லுவாளா? பிள்ளை இல்லையா? அவ பெத்த பிள்ளைய வெளியில போன்னு சொல்ல மாட்டாளா?
பெத்த பிள்ளை யாருதான் வெளியே போன்னு சொல்லுவா?
எவ்வளவு சேட்டை பண்ணாலும், எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் தாய் என் அருமை மகனே மாயாண்டி சுடலை,
ஆமா, சரி. மாயாண்டியான சுடலை
பாண்டியான கட்டழகன் சுடலையை பார்த்து என்ன கேட்கிறாள் அந்த தாய் பகவதியாள்?
என்னம்மா கேட்கிறார்?
சிவசேதிக்கு மகன் வரைக்கும் பிள்ளைதானே
ஹாய் சொல்லுங்க, ஹாய். ஆச்சு ஆச்சு சொல்லுங்க.
உடனே ஐயா
சொல்லு.
அதற்கு நீ போக வேண்டாம்ப்பா.
என் மகனே, ஒரு மாற்றலுக்கு நீ போகக்கூடாது.
அது இருக்கிற நமக்கு பரிசு அவருடைய பேரன்
அவர்கள் ராஜேஷ் அவர்கள் அது முன்னேற போது தாய்க்கு தான்.
தாய்க்கு தான்.
ஆமா,
எந்த இடத்துல அப்படி மெஜாரிட்டி தான்.
எந்த இடத்துல ஏப்பா இங்க என்ன உலகமே வேற தாய்க்கு. சாப்பாட்டு விஷயம் தான் பிடிக்கல
என்ன சாப்பாடு உனக்கு பிடிக்கலடா?
உனக்கு. பச்சரிசி சாதம் பதும் படப்பு,
பச்சரிசி சாதம், பாயாச படப்பு, பரும் படப்பு.
நெய்வேத்தியம் போட்டு உன் தலையில ரெண்டு பழம்.
அந்த பானை சரி பாருங்க. உங்க பானை அங்க வச்சுக்கிடுங்க. அந்த அருண் என்ற பானை உடனே அது கருத்த பானை சுடல முன்னால் தான் இருந்திருக்கு. உங்கள்கிட்ட பானை நம்ம கிடைக்கலன்னு சொல்லி வருத்தமா இருக்குங்களா? அதுக்கு தாய்க்கு ஒரு தேங்காயை உடைச்சா
ஒரு ரெண்டு பத்தி குஞ்சாவது கொளுத்தி வைக்கலாம்ல, யார்கிட்டயும் பாக்கலையா?
என்னுடைய அம்மையான பகவதியாளுடைய வாசலே
நெஞ்சடியா அடிக்கான்.
அப்படி
மலையாள மக்கள் எல்லாம் வருடுகின்ற போது அப்பனான மாடன் தான் எதிர பிள்ளைய கொண்டுகிட்டு வாரா.
அப்படியே பச்சை பிள்ளைய கொண்டுகிட்டு பாரா.
நான் ஏன் முன்னால காலை நீட்டி என் நேருக்கு படுத்திருக்கான்.
என் நெஞ்சுக்கு நேர காலை நீட்டி இருக்காம்மா.
ஆமா, காலை முறிச்சிருவல்ல.
அப்ப காலை முறிப்போம்ல. ஆமா,
சரி, இப்ப கொஞ்சம் நேரம் கழிச்சு போகணும். மறுபடியும் விடிய காலம் வர அப்பமும் வாரண்டா இருக்கும். பொல்லார சீமடா உலையன்பெருத்தராட்சியம்
பெரிய பழையர்கள் இருக்க பறக்க அடிப்பேன்.
இருக்க பறக்க அடிக்கக்கூடிய ஸ்தலம் இந்த மலை. மாந்திரத்தில் பெரிய மந்திரம் படிக்கலாம், நல்லதை செய்யலாம்.
என்ன மாதிரி கர்மத்தை செய்யக்கூடாது.
கரும எலி ரவுக்க கட்டிச்சா சபையில
ஏப்பா எலி வந்து ஏப்பா அனவசியமாவா செக்க ஆட்டமா இருக்காரு. ஆமா, அதுக்கு அவ சரி பட மாட்டான்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்கின்றாள் அந்த உரையன் மகள்
உடைய மகள்.
ஏறே நட்டி அவளுக்கு படித்து கொண்டார். வீரழகு வீரழகு இருக்கிறாள்.
திருவழகா.
மக இவ்வளவு அழகா இருக்காளே.
அம்புட்டு அழகா இருக்காள வர்ணி. ஜனவுக்கு பணம் வேணுமில்ல.
கூடியவனா
<laughs> மகுடக்காரர்கள் எங்க இருந்தாலும்.